இன்று ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று இதே நாளில் சென்னையில் இருக்கக்கூடிய R S S அலுவலகம் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. இதில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர் வீர தியாகிகள் என்று இன்று நாம் அவர்களை நினைவு கூறுகிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்களும் சென்னையில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மனசில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது?
அதாவது இது ஆகஸ்ட் எட்டு வந்து அவங்க முதல் அட்டம்ப்ட்லேயே இந்த குண்டு வச்சுட்டு போகல, அவங்க அதுக்கு முந்தின வாரம் வந்திருக்காங்க. அப்போ எனக்கு நினைவு அது ஆகஸ்ட் எட்டு அன்றைக்கி குரு பூஜை, குரு பூஜை முடிஞ்சு தான் எல்லாரும் காரியாலயம் போகிறாங்க. காரியாலயம் போகும்போது ஒன்றரை மணிக்கு அவன் வந்து அந்த டைம் பாம் அழுத்துறான். அவன் என்ன பண்ணுறான்னா, அப்போ இந்து முன்னிலை எஸ் வி ஸ்ரீதரன் இருந்தார், அவரை பார்க்க வந்தோம், அவர் இல்லை வெளியில் போயிருக்காருன்னு அந்த பொட்டியை வச்சுட்டு போகிறேன், டீ சாப்பிட்டு வரேன்னு கடைக்கு போய் வெளியில் போய் தான் அந்த ரிமோட் பாம் அழுத்துறான். இது ஆகஸ்ட் அன் எட்டு அன்னைக்கு ரெண்டாவது அட்டம்ப்ட்டு அதில் அவங்க சக்சீட் ஆகிறாங்க. அதுக்கு முதல் அட்டம்ப்ட்டு அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அந்த சங்க காரியாலயத்தில் அன்றைக்கி சூரிஜி, சண்முகநாதன்ஜி, ராமகோபாலன்ஜி எல்லாருமே அந்த காரியாலயத்தில் இருக்காங்க. நாங்கள் வந்து எஸ் வி ஸ்ரீதரனை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி வந்து அவரை ஏற்கனவே பல தடவை அவருக்கு ஃபோனில் ட்ரை பண்ணி பேசியிருக்காங்க. பொதுக்கூட்டங்கள் நடக்கிற இடத்துல அவரை போய் பார்த்து ஊடுருவி, இந்த இமாம் அலியும் ஹைதர் அலியும் ஊடுருவி தான் இந்த வேலையை செய்கிறாங்க. அவரை பார்க்க வந்திருக்கோன்னொன்னே சரி நம்ம ஆளை தானே பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் பொட்டி வச்சுட்டு போகிறோம்னு சொல்லி வச்சுட்டு போகிறாங்க. அன்னைக்கு வெளியில் போய் ரிமோட்டில் அழுத்தும் போது அது வெடிக்கலை. வெடிச்சிருந்தா அன்றைக்கே நம்முடைய மரியாதைக்குரிய ராமகோபாலன்ஜி, சூரிஜி, சண்முகநாதன்ஜி எல்லாரையுமே அன்றைக்கி க்ளோஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. நல்ல வேளையாக அது நடக்கலை. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆகஸ்ட் எட்டு நடந்தபோது அதில் இரண்டு தாய்மார்கள் உட்பட பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க. அதில் ப அந்த பதினோரு பேரும் சில பேருடைய நம்ம குமரி பாலனுடைய உடலில் வந்து கன்னியாகுமரிக்கு பிரம்மபுரம் அவருடைய சொந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போனாங்க. வேறு சில அந்த பெண்மணியோட உடல் இல்லாமல் ஆறு பேருடைய உடல் வந்து நுங்கம்பாக்கத்தில் தான் அடுத்த நாள் அங்கே இறுதி காரியங்கள் நடைபெற்றது. குண்டு வெடிப்பு நடந்த அன்னிலேருந்து இது முடிகிற வரைக்கும், இறுதி காரியங்கள் முடிகிற வரைக்கும் நாங்கள்லாம் அங்கே இருந்தோம். ஆனால் நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணவோ பந்த் நடத்தவோ அந்த சூழ்நிலையில் முயற்சி செய்யலை. ஆனால் அந்த நேரத்தில் அரசியல் ரீதியாக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சித் தலைவராக இருந்த எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் R S S ஆஃபீஸில் இஸ்லாமியர்கள் மீது விநாயகர் சதுர்த்திக்கு போடுற வச்சிருந்த குண்டு தான் வெடிச்சு போச்சுன்னு சொல்லி அந்த ஆள் சொன்னார். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு பதினோரு பேர் போய் மணல்வாரி சுற்றும் போராட்டம் நடத்தி அவர் வீட்டில், அதுக்காக அவர் பிரதமர் வரைக்கும் எங்கள் பேரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. நரசிம்மராவ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து மாலை முரசு பேப்பரில் முதல் பக்கத்தில் கட்டங்கட்டி தலைப்புச் செய்தியாகவே நாங்கள் நடத்தின போராட்டம், நாங்கள் எண்ணிக்கையில் கம்மி, ஆனால் அவர் நடுநடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய போராட்ட வலிமை எங்களுக்கு அந்த நேரத்தில் இறைவனுடைய எங்களுக்குள்ளே பூந்து இறைவனே ஆட்கொண்டு தான் எங்களை அதை செய்ய வச்சான்னு தான் நினைக்கிறேன்.
அதில் வந்து இன்னொரு இது என்னென்னா, இதில் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்த பிரச்சாரத்தை தாண்டி நம்ம புத்தானத்தை சேர்ந்த நம்ம சகோதரர், அப்போ தான் அவர் கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு நாள், அவர் வந்து அவரும் அந்த பாம் பிளாஸ்டில் இறந்து போகிறாரு. இந்த மாதிரி அதில் இறந்து போன இந்த பதினோரு பேர் இல்லாமல் இன்றைக்கும் விஜயபாரதத்தை பார்த்துக்கக்கூடிய சங்க காரியாலயத்துக்கு திருவள்ளூர்லேருந்து கண்ணன்னு வந்துட்டு போயிட்டுருக்கார் சுயம் சேவக், நம்ம அன்பு சகோதரர். அவருக்கு கையில் பாதிப்பு ஏற்பட்டு விரல்கள் துண்டானது. மாம்பழத்தில் என்னோட ஷாக்கா வந்த கார்த்திக்னு ஒரு தம்பி, இப்போ அவன் திருவள்ளூரில் இருக்கானா இல்லை இதில் தாம்பரமான்னு தெரியல, ஆனால் இப்போவும் சங்க காரியாலயத்தில் பல்வேறு பிரசுர பணிகளை பார்த்து கொண்டிருக்கான். அவன் வந்து போய் அத்வானி அடுத்த நாள் வந்து பார்வையிடுறாரு. எட்டாம் தேதி பாம்பிளாஸ்ட் ஆகுது. ஒன்பதாம் தேதி போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போதே அத்வானி ஹாஸ்பிட்டலில் பாதிக்கப்பட்டவங்களையும் போய் பார்வையிட போகிறாரு. பார்வையிட போகும்போது அத்வானி சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆகஸ்ட் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நா மூணு சங்க காரியாலயம் வாசலில் நடந்த அஞ்சலி கூட்டத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கும் என் காதில் ஒலிக்குது. நான் போய் எல்லாரையும் போய் பார்த்தேன். கண்ணனுக்கு க கை விரல் உடைஞ்சிருந்தது. This young chap Karthi, he could not speak but he was crying. நான் மட்டும் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கேன்? நானும் இந்த இதில் பிளாஸ்டில் போயிருந்தேன்னாக்க நானும் வந்து இந்த ஒரு வேள்வியில் நானும் இந்த ஒரு இதுலேயே போயிருந்திருக்கலாமே அப்படின்னு உடல் உபாதை தாங்காமல் அவங்க இது பண்ணான். கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் கார்த்திக்கு செவிப்பறை கிழிந்து, கார்த்திக்கு மட்டும் இல்லை அங்கேருந்த எண்ணற்றவர்களுக்கு செவிப்பறை கிழிஞ்சு அவங்களால இயல்பாக வாழ்க்கைக்கு வரத்துக்கே பல வருஷம் ஆச்சு. இன்றைக்கும் அதோட பாதிப்பு பல்வேறு குடும்பங்களில் இருக்குது, நம்ம இயக்கங்கள்லேயும் அந்த விஷயங்கள் இருக்குது. இந்த ஆகஸ்ட் ப எட்டு பதினோரு பேர் செத்தது இல்லாமல் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள், இந்த பதினோரு பேர் உட்பட கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இந்த பாரத நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்கும் வேள்வியில் தன்னை இணைத்து கொண்டார்கள்ங்கிற ஒரே காரணத்துக்காக, அதில் ரெண்டு வயசு குழந்தை கூட உட்பட கோயம்புத்தூரில் பல பேர் இதில் இறந்து போயிருக்காங்க. அந்த இறந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைவது மட்டும் வேண்டிக் கொள்வது மட்டுமல்லாமல் அவங்க எந்த நோக்கத்துக்காக வேலை செய்தார்களோ, எந்த சித்தாந்தத்தை நெஞ்சில் சுமந்து கொண்டு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து கொண்டு வேலைக்கு வேலை செய்தார்களோ, இதில் வந்தவங்க எல்லாருமே பேங்க்கில், இந்த பதினோரு பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசியனுக்கு கரூர் வைசியா பேங்க்கில் வேலை கிடைச்சிது, காசிநாதனுக்கு ஐஓபியில் வேலை, அவர் வேலையை விட்டுட்டு வந்தார்.
தேசிய
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எல்லாருமே தனித்திறமை கொண்டவர்கள். அந்த அளவுக்கு வந்து சமுதாயத்திற்கு ஒரு பெரிய அளவில் குமரி பாலன், இன்றைக்கி பொன் ராதாகிருஷ்ணன் பே பேசினீங்கன்னா நீங்கள் குமரி பாலனை பற்றி அவர் ஒரு நாள் முழுக்க அவருடைய தலைமை பண்பை பற்றி சொல்லக்கூடியவர், ராமகோபாலனுக்கு உதவியாளராக இருந்தவர், திண்டுக்கல் போராட்டத்தை எதிர்கொண்டவர் குமரி பாலன். இந்த மாதிரி எண்ணற்ற தியாகிகள், அவர்கள் எல்லாரையும் பொசுக்கிவிட்டு இந்த ஒரு குண்டு வெடிப்பின் மூலமாக ஒருவனை படுகொலை செய்வதன் மூலமாக இந்த சித்தாந்தத்தை அழிக்கலாம் என்று சில மதவெறி பிடித்த ஒரு அந்நிய சக்திகளுக்கு தூண்டுதலாக செயல்படக்கூடியவர்கள் செயல்பட்டார்கள். காலப்போக்கில் அந்த இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா நினைக்கிறோம். இந்த மாதிரி மீண்டும் நடைபெறக்கூடாது என்பதுதான் என்னுடைய அவா. இதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு சில குடும்பங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு நம்ம இயக்கங்களும் அதெல்லாமும் அந்த பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வந்து அவங்களையும் ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டுருக்கு. நம்ம இயக்கங்களுடைய ஒத்துழைப்போடு நம்மளாலையும் செயல்பட முடியுது. இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு, இது வந்து ஏதோ ஒரு ஆர்எஸ்எஸ்ஸுக்கான பிரச்சனை, இது வந்து ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துக்கான குறிப்பிட்ட சித்தாந்தத்திற்கான பிரச்சனை என்று நினைத்தால் அவனை விட மூடன் மடையன் இந்த உலகில் யாரும் இருக்க முடியாது. அதனால் நம் கண்ணை திறந்து பார்த்து பார்த்து நம் மனதையும் நம் அறிவையும் பயன்படுத்தினால் மட்டும்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும். இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.